தனக்கு வர துன்பத்தோட தன்னை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்காக வரக்கூடிய துன்பத்தால தான் இந்த நேரம் மேஷராசி அன்பர்கள் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்கன்னு சொல்லலாங்க. மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கா? இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்குமா? எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு? எந்த மாதிரியான விஷயத்துல கவனம் செலுத்தணும்? இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மேஷராசி என்பவர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே மேசராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களை எப்படிப்பட்ட பலனை பெறப்போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்கள் நீங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, எந்த ஊரை சேர்ந்தவங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு தான் போங்களேன், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். பொதுவாகவே மேஷராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடுங்க. அதாவது வானியல் சாஸ்திரத்துல இது முதல் ராசியா அமைஞ்சிருக்குது. இந்த ராசியோட அதிபதியே செவ்வாய் பகவான் தான். செயலை இது சரராசி தத்துவத்தை கொண்டது, அதாவது அக்னியோட செயல்பாடு கொண்டதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ராசிக்குரிய சின்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை ஆடுன்னு சொல்லலாங்க. மேசராசி என்பவர்கள் எதிலுமே துணிந்து செய்யக்கூடிய ஒரு தன்மை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தலைமை பண்பு சிறப்பாக இருக்கும். மற்றவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடிமையாக இருக்கிறது இவங்க கிட்ட கிடையவே கிடையாது. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது உடனே செயல்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க கண்களுக்கு ஒரு வசிய சக்தி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன வயசுலேயே பெரிய பதவியில் அமரக்கூடிய யோகம் உண்டு. கோபம் மட்டும் வந்துட்டா போதுங்க, எங்கேயாவது செவத்துல முட்டிக்கிற அளவுக்கு தலையில அடிச்சுக்கிற அளவுக்கு கோபங்கிறது அதிகமாக வரும்னு சொல்லலாங்க. ஆனா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அது இந்த ராசிக்காரங்களுக்கு பொருந்துங்க. குடும்ப பாங்கான நபர்கள் தான். வாழ்க்கை துணையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மற்றவங்க எல்லாருமே வேணும் வேணும்னு அவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கட்டின வாழ்க்கை துணையை கண்கலங்காம வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இது உண்மையிலே உங்களுக்கு ஒரு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிறது தான். பெரும்பாலுமே இந்த மேஷராசி என்பவர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப ருசியான சாப்பாட்டை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களா இருப்பீங்க. காரமான உணவு தான் அதிகமாக சாப்பிடக்கூடிய நபர்களாகவும் இந்த மேஷராசி என்பவர்கள் இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. பயம்னா என்னன்னு இந்த ராசிக்காரங்களுக்கு தெரியாதுங்க. பெரும்பாலுமே ஆட்டுக்கு பயம்னா அதுக்கு என்னன்னு தெரியாது. அது நெஞ்சில நாலு வச்சு பாத்துரும். ஆடு மரத்து மேலே எளிதாக ஏறிடும், ஆனால் இறங்க தெரியாது. அந்த மாதிரி தான் இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே எதை ஒன்றையும் எடுத்தும் கவுத்தும் செஞ்சுட்டு பின்னாடி கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. இதுதான் உங்களுக்கு பலவீனம்னு சொல்லலாங்க. மேசராசி என்பது இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கவனம் எடுத்துக்கிட்டா போதுங்க. எதையுமே நீங்கள் திட்டமிட்டு செய்யணும். அதே மாதிரி உங்களுக்குன்னு நீங்கள் எப்போதும் சேமிக்கணுங்க. அதனால தான் இந்த மேசராசி என்பது சில நேரங்களில் நிறைய வாய்ப்பு வந்தாலுமே நீங்கள் நழுவ விட்டுறீங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, ரொம்ப நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம் தாங்க. திடீர்னு கோபங்கிறது இந்த நேரத்தில் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. கோபத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் கட்டுப்படுத்த பாருங்க. கோபங்கிறது அதுவுமே இந்த காலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போக பாருங்க. குலதெய்வத்துக்காக நீங்கள் ஏதாவது இந்த நேரம் செலவு செய்கிறது நல்லது தாங்க. குலதெய்வ கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் இந்த நேரம் செஞ்சுட்டு வர பாருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட முயற்சி, வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமாக இந்த காலத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த நேரம் உங்கள் சிந்தனை சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சாதகமான பலனை தரக்கூடிய அமைப்பாக தான் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாங்க. எதுவுமே பயம் இல்லாமல் பேசுறது வேற, அதுக்குன்னு எதை வேணாலும் பேசுறது வேற. அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நேரம் கவனமாக இருந்துக்கங்க. உற்றார் உறவினர் வகையில், சகோதர வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசாபம் வரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. அதனால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் நிதானமாக நீங்கள் இந்த நேரம் இருக்க பாருங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு மனசாபம் வரதாங்க செய்யும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரணையான தன்மைங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் இருக்காது. குடும்பத்துக்காக என்னதான் நீங்கள் நினச்சி பாடுபட்டாலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னமோ அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இருந்தாலும் உழைக்கிறத நிறுத்த மாட்டீங்கன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே சமயங்களில் உழைப்பு அதிகமாக கொடுக்குறங்கிற பேரில் இந்த நேரம் கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிடாம இருந்துடாதீங்க. நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. சரியான தூக்கத்தை எடுத்துக்கிறது இந்த நேரம் நல்லது. இயல்பாகவே ஒரு எதிர்காலத்தை பற்றின பயம் சிந்தனை தான் இந்த நேரங்களுக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. கடந்த காலத்தில் விட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குமோங்கிற ஒரு சிந்தனை பயம் தான் அதிகமாக இருக்குது. இந்த நேரம் தேவையில்லாத குழப்பம் வேண்டாம். பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மேசராசி நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடுமையான உழைப்பு கொடுக்குறாங்களா, நீதி நேர்மைக்கு எந்த சூழ்நிலையும் கட்டுப்பட்டு நடக்கிறாங்களா, இதை தான் எதிர்பார்ப்பார். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. குடும்ப நலனுக்காக இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய முயற்சிகள் செய்ய போறீங்க. அந்த முயற்சி இல்லாமல் வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷங்கிறதுக்கு இந்த நேரம் எந்த வகையிலும் உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. கொஞ்சம் இந்த நேரம் கொஞ்சம் உங்கள் மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான். ஆனால் அது பெருசுப்படுத்தாமல் விட்டுட்டாலே விரைவில் சரியாகிரும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணுங்க. வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக நீங்கள் இந்த நேரம் உழைப்பு அதிகமாக போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் லாபம் பார்க்கலாம். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளை முடிஞ்ச வரைக்குமே எந்த அளவில் குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்க பாருங்க. இந்த நேரம் தினமுமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அன்றாடம் என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, மேசராசி என்பவர்கள் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட எதிர்காலத்தில் நீங்கள் மனசை வச்சு நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய எந்த செயல்பாடாக இருந்தாலும் இந்த நேரம் வெற்றியாக தான் அமையும். திருமண மாதிரி சுபகாரியங்கள் ஏற்படுத்தணும்னு நினச்சிங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பொறுப்பு காத்திருக்குது. கொஞ்சம் தாமதம் இல்லாமல் குறித்த நேரத்தில் எல்லா வேலையும் செய்ய முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தான். சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய யோகங்கிறது எந்த வகையிலுமே இந்த நேரம் லாபம் உண்டுங்க. தொழில் வணிகங்களில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நீங்கள் இந்த நேரம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சனி பகவான் செவ்வாய் பார்வையிடக்கூடிய இந்த தன்மைங்கிறது உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு கூட பிறந்தவங்க விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை வருங்க. செவ்வாயும் பலம் இல்லாமல் இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன குறுக்கீடுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப முக்கியமாக மன அழுத்தம் அதிகமாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்ய பாருங்க. பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, அடிக்கடி நீங்கள் ஆலய வழிபாடு செய்கிறது நல்லது. இதனால மனசு சாந்தமாகிறது மட்டும் இல்லாமல் நேர்மறை சிந்தனை அதிகரிக்கும். அதனால இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. வீடு மன சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சாதகமான பலன் இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன நஷ்டம் வந்து போகணும்னு சொல்லலாங்க. முடிஞ்சா இந்த விஷயத்தை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா தினமுமே மாலை நேரத்தில் நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான் படத்தில் வீட்டில் இருந்தால் தினமுமே நீங்கள் வணங்கிட்டு வர பாருங்க. விளக்கேற்றிட்டு வணங்கிட்டு வர்றது இன்னுமே கூடுதலான பலனை மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சுக்கிரன் ராசிக்குள்ள நுழையக்கூடிய தன்மைங்கிறது பொருளாதாரத்தில் கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். கடனை திருப்ப தராதவங்க கூட இந்த நேரம், அதாவது சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் கடனை உங்ககிட்ட கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை வழியிலையும் வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் பூர்வீக சொத்து தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா முக்கியமான முடிவு இல்லாமல் இந்த வார்த்தைகளை நீங்கள் முடிக்க பாருங்க. தொழில் வேலை காரணமாக ஒரு சிலர் இந்த நேரம் கொஞ்சம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது வெளியூர் பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆபரண சேர்க்கை, ஆடை சேர்க்கைன்னு இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தாங்க. வீடு மனை வாங்குறது இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட உறவினர்கள், அதாவது பெண்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஆண்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இந்த நேரம் மாமனாருடைய ஒரு பங்களிப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சிந்தித்து கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை அடைய முடியும்னு சொல்லலாங்க. ஆனால் புதுசாக யார்ட்டாவது பழகுறீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக பழக பாருங்க. கொடுத்த வாக்கு இல்லாமல் காப்பாற்றுவீங்கன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் மேசராசி அன்புகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். முடிஞ்சால் தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை தொடர்ந்து நீங்கள் இந்த நேரம் செய்ய பாருங்க. நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலுமே கண்டிப்பாக தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலேயுமே இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்க, இந்த மணல் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஆனால் கோடி ரூபாய் வருதா இருந்தாலும் சரி, சட்டத்துக்கு புறம்பா எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி இந்த இளம் வயசுக்காரங்களுக்கு எல்லாருமே இந்த நேரம் கொஞ்சம் காதல் விவகாரங்களை பிரச்சனை ஏற்பட்டு தான் திருமணம் வரைக்கும் முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பெற்றவங்களுக்கு பிடிக்காத செயல்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஈடுபடாதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட்டாகணும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அவ்வளோக்கா சிறப்பாக இல்லை, முடிஞ்ச வரைக்குமே கவனமாக இருங்க. அதே மாதிரி வெளியில் அதிகமாக பெண்களாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் இந்த நேரம் நீங்கள் அதிகமாக அலைச்சல் எடுத்துக்க வேண்டாம். இந்த நேரம் உங்களுடைய தொழிலுங்கிறது உங்களுக்கு காப்பாற்றும். அதனால முடிஞ்ச வரைக்குமே உங்கள் தொழில் வாழ்க்கையில் முழு கவனம் செலுத்திட்டு பாருங்க. இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் தொழில் அமோகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கேது பகவானுடைய சஞ்சாரங்கிறது இந்த பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு, பிள்ளைகள் வழியில பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு எல்லாமே அந்த சங்கடம் நீங்கும். லாபஸ்தானத்துல ராகு சனியோட சஞ்சாரம் இருக்கிறதால தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது, வருமானம் சிறப்பாக இருக்குது, நினைச்சது நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனால வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குங்க. எந்த தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. நவீன பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கலாம். பொன் பொருள் சேரக்கூடிய நேரம், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய நேரமா இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியனோட சஞ்சாரம் இருக்கிறதால ஏதாவது ஒரு கவலைங்கிறது இல்லாமல் இருக்காதான். அதை நீங்கள் பெருசுப்படுத்தாமல் நீங்கள் எந்த விஷயத்துல கொஞ்சம் முழு கவனம் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன் தான். குரு பார்வை இருக்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் என்ன விஷயத்தை செஞ்சாலுமே உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையிலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமான பலனை இந்த நேரம் ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். இந்த நேரத்தில் மேஷராசிக்காரங்க உங்களுக்கு ராசி அதிபதியே செவ்வாய் பகவான் இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சுப்பிரமணியரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே பாருங்க. கண்டிப்பாக நன்மை உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.